இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டான பொலானி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைதா இல்லைன்னா கோதுமை மாவு எது வேணுமோ அதை வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. இல்லை ரெண்டும் பாதி பாதி அளவு எடுத்தாலும் சரி. கூடவே கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா அதை ஒரு பெசரு பெசரிக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்பவும் ஜாஸ்தி தண்ணி விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம எடுத்துக்கணும். இது கூட இப்போது கொஞ்சமாக எண்ணெய் மேலாப்பில் ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா மேலே தடவி விட்டுட்டு மூடி வச்சிடலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. அப்போ தான் காஞ்சி போகாது. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு நல்லா ஃபைனாக கட் பண்ணது, பச்சை மிளகாய் நல்லா ஃபைனாக கட் பண்ணது, கூடவே கொஞ்சம் சீரகம் இதையும் போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயில் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சமயத்தில் ஆட் பண்ணிடலாம். கூட பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், கொஞ்சமாக உப்பு. உங்களுக்கு ஏதாவது நல்லா ஸ்பைசஸாக ஏதாவது வேணும் மசாலா அப்படின்னா கரம் மசாலாவோ இல்லை உங்களுக்கு ஏதாவது வேணும்னா அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் நல்லா வதக்கிட்டு உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா மசிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மசாலா ரெடி பண்ணோம்ல, அதை எடுத்து இதில் போட்டுட்டு நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, இல்லை அப்படின்னா ஸ்ப்ரிங் ஆனியன் வெங்காயத்தாள் இருக்கு இல்லையா, அது என்கிட்ட இல்லைன்றதுனால கொத்தமல்லி தழை நிறையா போட்டுட்டேன். இதோடு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா அந்த ஸ்டப் பண்ணுற அளவுக்கு இருக்கணும், ரொம்ப கெட்டியமாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா அழுத்தம் கொடுக்க முடியாது. இப்போ நம்ம மாவு ஊறிடுச்சு இல்லையா, அதை எடுத்து நல்லா சப்பாத்தி போல் நல்லா தேய்ச்சிக்கலாம். நீங்கள் மாவு வச்சு தேய்ச்சாலும் சரி, இல்லை எண்ணெய் வச்சு தேய்ச்சாலும் சரி, நல்லா தேய்ச்சிட்டு இந்த மசாலா இருக்குது இல்லையா, அதை வந்து ஒரு பக்கமாக நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு பக்கம் மட்டும் ஃபில்லிங்கை வச்சுட்டேன். இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை அப்படியே நம்ம மூடிடலாம். இந்த மாதிரி ஒரு பக்கம் மட்டும் ஹாஃப் ரவுண்டு மாதிரி. இப்போ நல்லா அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஓப்பன் ஆகாத அளவுக்கு நீங்கள் ஓரமெல்லாம் என்ன பண்ணணும், நல்லா அழுத்தம் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அது வேகிறப்ப பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகாது. நல்லா இந்த மாதிரி ஓரம் எல்லாத்தையுமே நீங்கள் அழுத்திக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு எண்ணெய் ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி எண்ணெய் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும். அப்போ தான் நல்லா அது ஃப்ரை ஆகும். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ அதை தூக்கி இதில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அதை திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் ஆகணும்.
அவ்வளோதான். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துடலாம். நல்லா ஓரமெல்லாம் நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா தான் அந்த ஓரம் எல்லாமே வேகும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரவுண்ட் ஷேப் வேணும் அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், சென்டரில் வச்சுட்டு நார்மலாக நம்ம எப்போவும் தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம இந்த ஃபில்லிங்கை வச்சு ரவுண்டாக தேய்ச்சிக்கலாம். இப்போது இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா துவையல் வந்துட்டு நல்லா காரமாக உங்களுக்கு எந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா பிடிக்குமோ அந்த மாதிரி வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம பொலானி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? வாங்க அதை பார்த்துருவோம். இது வந்து ரவுண்ட் ஷேப் நம்ம பண்ணோம் இல்லையா, அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபில்லிங்கோடு இருக்கிறது பாருங்கள், ஹாஃப் பட்டோம் இல்லையா அது. இப்போ இது வந்து நம்ம கட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. இது வந்து சுட சுட சாப்பிட்டீங்க அப்படின்னா மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் ஆறுனாப்பில் சாப்பிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வதக்குன்னு ஆகிடும். ஏன்னா அது மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால நல்லா சூடாக சாப்பிட்ணும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து இன்றைக்கி தயிர் வெங்காயமும் வச்சுருக்கேன். டேஸ்ட் ரொம்ப காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.